Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம மழை காலத்துலேயும் குளிர் காலத்துலேயும் நல்லா சூடாக குடிக்கிறதுக்கு ஒரு சூப் தாங்க செய்ய போகிறோம். இந்த சூப் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கடைகளில் வாங்கும்பொழுது ரொம்ப காஸ்ட்லி, தாராளமாகவும் கிடைக்காது. இல்லைன்னா நம்ம எக்ஸ்ட்ராவாக காசு கொடுத்து வாங்க வேண்டி இருக்கும். நம்ம வீட்டில் செய்யும் பொழுது இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம தாராளமாக நல்ல ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸை சேர்த்து செய்யலாம். ஒரு ஹெல்த்தியான இந்த ஸ்வீட்டை இந்த மழைக்காலம் குளிர்காலத்தில் அவசியம் நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ இந்த சூப் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சூப் செய்யறதுக்கு கிட்டத்தட்ட 10லேருந்து 15 நிமிஷம் மட்டுமே தாங்க ஆகும். சூப் செய்யறதுக்கு முதல்ல ஒரு பெரிய சைஸில் இருக்க ஸ்வீட் கார்னில் பாதி அளவு ஸ்வீட் கார்னை இது போல் பிரித்து எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுருக்கேன். நீங்கள் ஸ்வீட் கார்ன் வாங்கும்பொழுது நல்லா ஃப்ரெஷ்ஷான ஸ்வீட் கார்னாக பார்த்து வாங்கிக்கோங்க. அதை உரிச்சிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இது போல் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு திரும்பவும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருந்தாலே சூப்பு நமக்கு நல்லா சுவையாக இருக்கும். இது போல் அரைச்சி எடுத்து செய்யும் பொழுது நீங்கள் ரெஸ்டாரண்ட்லலாம் சாப்பிடும்போது எந்த அளவு ஃப்ளேவரில் கிடைக்குதோ அதே ஃப்ளேவரில் இருக்கும். இப்போ அந்த பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது. இப்போது அடிகனமான ஒரு பேன் எடுத்திருக்கேன். நல்லா தாராளமான பேனு. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் சேர்த்த பிறகு தான் நான் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணேன். நல்ல மெல்லிஸ் மெல்லிசாக நீளமாக இருக்க பச்சை மிளகா விதைகள்லாம் எடுத்துகிட்டு இது போல் பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. ஒரு 7-8 மீடியம் சைஸில் இருக்க பூண்டு பல்ல பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்தாச்சு. 1 சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த வெண்ணெயோடு சேர்த்து நல்லா கலந்து விடணும். நல்லா முழுமையாக வதங்கக்கூடாது, ஆனால் ஒரு 60% அளவுக்கு வதங்கினா போதும். அதனோட பச்சை மணம் மாறணும், கலர்ஃபுல்லாக மாறக்கூடாது. வெண்ணெயில் நம்ம வதக்கி செய்யும் பொழுது நீங்கள் ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடும்போது எந்த ஃப்ளேவரில் இருந்ததோ அதே ஃப்ளேவரில் இருக்கும். நம்ம வீட்டில் அவசரத்துக்கு வெண்ணெய் இல்லை அப்படின்னா நீங்கள் நெய், தேங்காய் எண்ணெய், லாஸ்ட் ஆப்ஷனாக கடலெண்ணெய் வச்சுக்கோங்க. இது போல் வதங்கின பிறகு இதில் நல்லா பொடியாக கட் பண்ண கேரட் சேர்த்துக்கலாம். இது சின்ன சைஸில் இருக்க கேரட்டு. வெஜிடபிள்ஸ் நிறைய வேணும், நம்ம சாப்பிடும்பொழுது வெஜிடபிள்ஸ் கடிப்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். ஜஸ்ட்டு இது எண்ணெயோடு சேர்ந்து கலக்கணும், அவ்வளவுதான். நிறைய நேரம் வேக தேவையில்லை. நம்ம எந்த அளவு சூப்பு வைக்க போகிறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி தாராளமாக சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1.5 லிட்டர் அளவுள்ள தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். தண்ணியை சேர்த்துட்டு ஃப்ளேமை அதிகப்படுத்திட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க அந்த கார்ன் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த விழுதை நீங்கள் வடிகட்டி சேர்க்குற மாதிரி இருந்தால் கூட சேர்க்கலாம். நான் ஆனால் வடிகட்டி சேர்க்கல, அப்படியே தான் சேர்த்துருக்கேன்.
அப்படியே சேர்க்கும் பொழுது நீங்கள் ரொம்ப திரி திரியாக அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அதனால் மைய அரைச்சிட்டு எடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு சேர்க்குறேன். தூளுப்பு சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா குறைச்சி சேர்த்துக்கோங்க. தீ நல்லா அதிகப்படுத்தி வச்சுருக்கிறதுனால ஒரு 5 நிமிஷத்துக்கெல்லாம் இது நல்லா கொதிச்சு வரும். ஸ்வீட் கார்ன், கேரட்டு இது எதுவுமே ரொம்ப நிறைய நேரம் ஃபுல்லாக வேகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஓரளவு வெந்த பிறகே நம்ம சூப்பை வந்து குடிக்கிறதுக்கு கொடுத்துடலாம். இது போல் கொதிச்சு வர சமயத்தில் நல்லா 2 கைப்பிடி அளவில் ஸ்வீட் கார்னை உரித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த முத்துக்களை எடுத்து சேர்த்துட்டு காரத்துக்கு நமக்கு தேவையான அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மிளகுத்தூள் சேர்த்தேன். இது சாதாரணமாக நம்ம ரசத்துக்கு பயன்படுத்துகிற கருமிளகுத்தூள் தான். இது கொதிச்சுட்டே இருக்கட்டும். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து அதில் ஒரு 200 ml அளவுள்ள தண்ணி சேர்த்து இதை கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இதை சூப்பில் சேர்க்கும் பொழுது தான் நீங்கள் வெளியில் குடிக்கும் பொழுது கொஞ்சம் திக்காக நமக்கு கிடைக்கும் இல்லைங்களா, அந்த கன்சிஸ்டன்சி கிடைக்கும். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் சேர்க்க விருப்பப்படலைன்னா நம்ம வீட்டில் இடியாப்பத்துக்கு வச்சுருக்க பச்சரிசி மாவை கரைச்சி சேர்த்துக்கோங்க. ஆனால் கடையில் சாப்பிட்டா அதே டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நமக்கு வேணும்னா நீங்கள் கார்ன்ஃப்ளவர் சேர்த்து தான் ஆகணும். இது போல் நல்லா கொதித்த பிறகு அதில் கார்ன்ஃப்ளவர் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துட்டு 2 முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுடலாம். மொத்தத்தில் இந்த சூப் ரெடி பண்ணுறதுக்கு 10லேருந்து 15 நிமிஷம் தான் ஆகும். நம்ம எவ்வளோ குவான்டிட்டி ரெடி பண்ணுறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி. அதே போல் மிளகுத்தூள் நான் இன்றைக்கி ரசத்துக்கு பயன்படுத்துகிற அந்த சாதாரண கருப்பு மிளகுத்தூள் தான் சேர்த்தேன். வெள்ளை மிளகுத்தூள் நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அதை சேர்த்து சமைச்சு பாருங்கள், சுவை நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லா தெரியும். காரம் இதுக்கும் அதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும் அளவுகள், அதனால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைய நீங்கள் சேர்த்து போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த திக்கான கன்சிஸ்டன்சி தெரியுது இல்லைங்களா. கடையில் நம்ம சூப்னு குடிக்க போனாலே அதில் கண்டிப்பாக ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டிருப்பாங்க. அந்த ஃப்ளேவரும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவசரத்துக்கு நமக்கு ஸ்ப்ரிங் ஆனியன் கிடைக்கலன்னா கவலையே பட வேண்டாம், நம்ம வீட்டில் இருக்கவே இருக்குது கொத்தமல்லி. நல்லா தாராளமாக கொத்தமல்லி இலைகளை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து அதை சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க, கொத்தமல்லி வாசனையில் நல்லா கம கமன்னு சுவையான ஒரு sweet corn soup ready ஆகிடும். இதே மெத்தடில் இந்த சூப்பை ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளவு சுவையாக இருக்கும். சப்போஸ் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்பொழுது காரமாக இருக்குன்னு ஃபீல் பண்ணாங்கன்னா இதில் வெண்ணெய் இருந்ததுன்னா வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நெய் கொஞ்சமாக விட்டு அவங்களுக்கு குடிக்க கொடுத்து பாருங்கள், அவ்வளவு சுவையாக இருக்கும். இதில் நம்ம ஒன்றே ஒன்று சேர்க்கணும். பவுலில் சேர்த்த பிறகு இது மேலே பொரிச்ச கார்ன் சிப்ஸு, காரெல்லாம் போடாமல் ப்ளெயினாக கார்ன் சிப்ஸை பொரித்து அதை இது மேலே தூவி நீங்கள் சாப்பிட கொடுத்தீங்கன்னா கடையில் இனிமேல் போய் நீங்கள் சூப்பே வாங்கி சாப்பிட மாட்டீங்கங்க. அவ்வளவு சுவையாக இருக்கும். நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலுமே உங்கள் வீட்டு சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே உங்களை தான் சூப் செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப சுவையான அதே சமயத்தில் ஆரோக்கியமான sweet corn soup ரெடி ஆயிடுச்சுங்க.
உங்கள் வீட்டில் இருக்கவங்க ஒரு முறை இந்த சூப்பை ருசி பார்த்துட்டாங்கன்னா இனிமேல் இந்த சூப்புக்கு அடிமை ஆயிடுவாங்க. அதுக்கு நான் கேரண்டி. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.